சிறைச்சாலைக்கு எல்லாருமே குற்றம் செஞ்சு போறது கிடையாது. சில பேர் சந்தர்ப்பவசத்தால போவாங்க, சில பேர் குற்றம் பண்ணிட்டே போவாங்க. ஓய்வு பெற்ற சிறைத்துறை துணைத் தலைவர் பெ. முனிவேலு சாரை பார்க்க வந்திருக்கோம். இவர் பார்க்காத அனுபவங்கள் சிறைத்துறையில கிடையாது. இவர்கிட்ட நிறைய விஷயங்கள், நிறைய குற்றவாளிகள், அவர்கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ண எல்லார பத்தியும் நிறைய நிறைய பேச போறோம். பேசலாம் வாங்க சார். வணக்கம் சார். சார், ஒரு மனுஷன் வந்து எந்த சந்தர்ப்பத்துல வந்து சிறைக்கு வராங்க? ஏன்னா எல்லாருமே குற்றம் பண்ணிட்டு வர்றது கிடையாது. நிறைய பேர் சந்தர்ப்பவசத்தாலேயும் உள்ள வந்துடுறாங்க. உங்களுடைய பார்வையில நீங்க பார்த்த விஷயங்களை மொத்தத்தையும் உங்க ஞாபகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே இப்போ பகிர்ந்துக்கோங்க சார், ப்ளீஸ்.
என்னுடைய அனுபவத்தில் சிறைச்சாலையில் அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி சிறைச்சாலை சிந்தனை கூடம். ஸோ அந்த சிந்தனை கூடத்தில் தவறுகள் செய்துவிட்டு தவறு செய்யாத தப்பிச்சு வந்தவங்களும் இருக்காங்க. நாங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்திருக்கோம். அதில் ஒரு 50% ஆஃப் பாப்புலேஷன் வந்து பிரிசனர்ஸ் வந்து because of friendship, ஃப்ரெண்ட்ஷிப்பால் வந்தவங்க தான் 50% இருக்காங்க. நண்பர்கள்.
தப்பான.
ஆமாம், தப்பான நடவடிக்கை சேர்க்கை. ரெண்டாவது வந்து ஒரு 20% ப்ரீ பிளான், திட்டம் போட்டு ராபரி, மர்டர் ஃபார் கெயின், அது மாதிரி திட்டம் போட்டு செய்து வரவங்க 20%. எவ்வளோ ஆச்சுங்க? 70. அந்த என்விரான்மெண்ட், சுற்றுப்புற சூழ்நிலைனால திருடிட்டு வர்றது போகிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராங்க. அப்போ 90 ஆயிடுச்சு. இன்னொரு 10 பேர், 10% வந்து இன்னோசன்ட், அதாவது தவறுகள் செய்யாமே உள்ள வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பால் வந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
முனிவேல் சார், நீங்க வந்து முதல்ல அப்பாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் உள்ள வரீங்க. முதல்ல ஏஎஸ்ஐயா உள்ள நுழையிறீங்க. ஸோ அங்கிருந்து ஆரம்பிச்சு படிப்படியா உங்களுடைய கரியர் நீங்க இப்ப ரிட்டையர் ஆன வரைக்கும் பேசலாம் சார்.
நான் வந்து 1971இல், 1/7/1971இல் முதல் தலைமை காவலர். அதாவது அதே வந்து போலீஸில் வந்து ஏஎஸ்ஐ கேடர் ஒரு ஸ்டார். அதுக்கு அடுத்தது நான் வந்து சேரும்போது சீஃப் ஹெட் வார்டர், முதல் தலைமை காவலர். அந்த முதல் தலைமை காவலர் பதவியிலிருந்து ஃபஸ்ட் ஜெயிலர், அடுத்தது டிப்டி ஜெயிலர், அடுத்து ஜெயிலர், அடிஷனல் சூப்பரண்ட், அப்புறமா சூப்பரண்ட்டு, அப்புறமா வந்து டிஐஜி வரைக்கும் வந்திருக்கோம். Highest post in the department. நான் வந்து 3 தலைமுறையாக சிறைத்துறையில் இருந்ததுனால I know about prison. சிறையில் வந்து அப்பாவுக்கு சர்வீஸ் பண்ணும்போது வேலூர் ஜெயிலில் இருக்கும்போது நான் நேரடியாக வரணும், உள்ளாரம் சுற்றி பார்ப்போம். அது ஒரு அனுபவம். அதுக்கு அடுத்தது எங்கள் அப்பா வந்து பரேடு செய்வார். ஐஜி சல்யூட்டிங் பேஸில் வந்து சல்யூட் வாங்குறாரு, பேண்ட் வார்த்தையோட ஒரு விழாவை கொண்டாடுறாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு சல்யூட் வாங்குற அளவுக்கு நம்ம முன்னுக்கு வரணும் ஒரு எண்ணம் உருவாச்சு. என்னுடைய 37 வருஷம் சர்வீஸில் 31 ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கிறேன் நான். வேலை அதிகாரி சொல்லுவாங்க, நீ you are efficient and 3 generation வந்திருக்க, you only tackle the situations. I met all the kind of prisoners, including habitual offenders, Dadas, Naxalites, terrorist, bomb blast, Madani Basha வெடிகுண்டு கேஸ், அது கோயம்புத்தூர், ராஜீவ்காந்தி அவருடைய அசாசினேட்ஸ், அந்த கேஸு இதெல்லாம் நாங்கள் டீல் பண்ணேன்.
கோயம்புத்தூர்ல அசாசினேஷன்.
என்னுடைய அனுபவத்தில் psychiatric treatment very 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 useful to reform them. Kalaignar Karunanidhi அவர்கள் சார்பில் அவர் வந்து சிறை சீர்திருத்த குழுன்னு ஒன்று வர வச்சு அமைச்சு இஎல் ட்ரைசன் சேர்மனாக போட்டு ஜெயிலுங்க வச்சுட்டு போலீஸ் எல்லாம் வந்து உள்ளே இருக்கக்கூடாது, பிரிசன் வந்து செப்பரேட் பண்ணார்.
சார், இந்த நீங்க சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றது வந்து கலைஞர் கருணாநிதி வந்து சிறையில நிறைய ஒரு இது நடந்தது, அதுக்கப்புறம் தான் அந்த மாற்றத்துக்காக தான் இதை கொண்டு வந்தாரா சார்?
அதை என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மிஸ்ஸா பீரியட்னு ஒன்று இருந்தது, Maintain of Internal Security Act, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அந்த பீரியடில் வந்து அரசியலில் வந்து நிறைய அனுபவம் அவங்களுக்கு இருந்தது.
கொடுமை.
நிறைய நிறைய வந்து பாதிக்கப்பட்டாங்க உள்ள. எஸ்பெஷலி அவங்களுடைய சாயலை கூட அவங்க தான் எடுத்து போகணும்.
ம்.
ஆர்டினரி பிரிசனராக இருந்தாலும் சரி, யாருக்கும் இந்த பார்ஷாலிட்டே கிடையாது.
புரியுது.
ஸோ ஆஃப்டர் ஐயா வந்து சிஎம் வந்த பிறகு அவருடைய முதல் ரிஃபர்மேஷன் குழு ஒன்று அமைச்சார். இஎல் ட்ரைசன்னு சிறைத்துறை ஐஜி அவர், அவரை வச்சு what is main cause for crime?
ம்.
Environment first, ரெண்டாவது பேரண்ட்ஸ்,
ம். அதுதான் மெயினா வருது. ஓ,
மூணாவது ஸ்கூல். அங்கே தான் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகுது, நண்பர்கள்.
எல்லாமே வந்துருச்சு சார், நீங்க சொன்னது மூணு மெயின்.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஷிப். நாலாவது சந்தர்ப்ப சூழ்நிலை, சொசைட்டி, சமுதாயத்தில் 10 பேர் பிளாட்ஃபார்மில் இருக்காங்கன்னா 11வது என்ன பண்ணுவான் அவனுக்கு அந்த ஒரு இதில் என்வரன்மெண்ட்டில் society also one of the cause.
ம்.
சமுதாயத்தில் சமூகமும் ஒரு காரணம்னு போட்டு ரீஃபார்ம் கமிஷனில் ஒரு ஸ்லோகன் கொடுத்தார். Remember that the prisoner is the ward, not the slave of the state.
ம். ம்.
சிறைவாசிகளும் பிரஜைகள் ஒரு அங்கம், அடிமைகள் அல்ல. ஜெயில் என்ற வேர்டை பிரிசன் மாற்றினார். ரெண்டாவது சிறைவாசிகள் உள்ளே வந்த பிறகு ஃபுல்லாக ஜெயில் கண்ட்ரோலில் இருக்கும், பிரிசன் ஆஃபீஸர்ஸ் கண்ட்ரோல் தான். சப்போஸ் போலீஸ் ஆஃபீஸர் உள்ளே போனேன்னா கூட கன்சர்ன் எஸ்பி கன்சர்ன் கோர்ட்டில் வாங்கிட்டு தான் உள்ளே வரணும். உள்ளே வந்தவங்க சொல்லுவாங்க, நான் என்னுடைய அனுபவத்தில், ஐயா இந்த மாதிரி தவறு செய்யாமல் வந்துட்டோம், இந்த மாதிரி ஏற்கனவே செஞ்சு இது கொண்டாந்துட்டாங்க. சரி, டேக் it as experience, இது ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கோ.
ம்.
நாங்கள் போலீஸ் கிடையாது, நான் என்ன யார் கரெக்ஷனில் நாங்கள் வந்து உங்களை சீர்திருத்தம் பண்ணுறதுக்காக இருக்க அதிகாரிகள், அதனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் எது வேணுமோ செய்யலாம். ஐயா எனக்கு ஜாமீனில் போகிறதுக்கு கூட ஆள் கிடையாது, சொந்தம் கிடையாது, அதுக்கு இலவச சட்ட உதவி ஆலோசகர் நாங்கள் வந்து அன்றைக்கி நாங்கள் உங்களை வெளியே அனுப்புறது, பெயிலில் போகிறது, ஜாமீனில் போகிறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம், தைரியமாக இருங்கன்னு சொல்லி அவங்கள எங்கள் வழி கொண்டு வருவோம். எங்களுடைய மெயின் டியூட்டியே வந்து சிறைவாசி எஸ்கேப் ஆகாமல் பார்க்கணும், ஓடாமல் பார்க்கணும், சாகாமல் பார்க்கணும்.
ம்.
இதுதான் எங்களோட பிரைமரி, அதான் பேசிக்காக இருக்கும்.
மெயின் ரெண்டு.
இதெல்லாம் நாங்கள் டேக்கிள் பண்ணிடுவோம். உள்ளே அடிச்சுக்குவாங்க, ஓடுவாங்க, இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் எங்கள் சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் தான். அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் பாருங்க. மதுரையில் சிகரெட்டு பீடி இதெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போது நான் வந்து சூப்பரண்டு, சிறை கண்காணிப்பாளர், 5.5 வருஷம் கிட்ட 5.25 வருஷம் இருந்தாங்க ஜெயில் சூப்பரண்டு. 2800 பேர் லாக்அப். ஒரு ஆள் மேனேஜ் பண்ண முடியுமா?
சத்தியமா எனக்கு யோசிச்சு பார்த்தா கூட என்னமோ மாதிரி இருக்கு.
எல்லாம் இந்த சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் தான். ஜக்கி வாசுதேவனை கொண்டு வந்தேன்.
ம்.
ரீஃபாங், அதாவது யோகா பிராணாயாமா இதெல்லாம் கற்றுக் கொடுத்தேன்.
எந்த வருஷம் சார் இது?
2003 2004 அந்த இதில் வந்து உங்களுக்கு பீடி சிகரெட் கொடுக்கல, மரத்தில் ஏறிக்கிட்டாங்க.
ம்.
லாக்அப் பண்ணாமல் டைம் ஆகுது. நான் போய் கேட்குறேன், நீங்கள் சூப்பரண்டாக இருந்தாங்க எனக்கு என்ன இருக்குது, நாங்கள் அப்பா அம்மாவுக்கு அடங்காமல் மேலே வந்திருக்கிறோம், நீங்கள் ஏமாத்துறீங்க, பீடி சிகரெட்டு கொடுத்தா தான் இறங்குவோன்றான்.
அடங்க மாட்டோம்.
அப்போது இதெல்லாம் அனுபவம். குரங்குக்குள்ள கதை வந்தது, படிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஒரு அதிகாரி கூப்பிட்டு 2 பீடி கட்டு சிகரெட் வாங்கிட்டு வா, இதை காண்பி இறங்கிடுவாங்க. என்கிட்ட மெதுவாக அடிக்காதீங்க, நான் அடிக்கக்கூடாது. ஒரு 7 மணி ஆகிடும், லாக்அப் ரிப்போர்ட் கொடுக்கணும். அதுக்காக நான் வந்து அதிகாரி கொடுத்து அந்த இதை வாங்கிட்டு போய் காமிச்சாங்க. ஒரு 5-6 பேர் ஏறினாலும் எல்லாம் ஓடிட்டான், 2 பேர் மட்டும் மாட்டினாங்க.
ம்.
அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நேராக ஆஃபீஸ்க்கு எட்டு வந்தாங்க. இது ஒரு சிறிய அனுபவம். ஏன்னு சொல்லிட்டேன். நாங்கப்பா அப்படின்னு. ஐயா நாங்கள் ஐயா துரையாகிறோம். நான் யாருப்பா?
ஐயா சூப்பரன் அப்படி பார்க்காத, உன்ன மாதிரி மனுஷன் தான் நான். நீ சிரிச்சா நான் சிரிப்பேன், நீ அழுதா நான் அழுவேன், நீ ஆழுனாக்கா கம்பை தூக்கணும்.
சார் எவ்வளோ
இது தேவையா?
உண்மையிலே கண் கலங்குது சார். நீங்க
இது தேவையா? ஆமா ஐயா அவங்கள கண்ணாமண்ணான்னு வைஞ்சாங்க ஐயா அப்படின்னா அந்த பாஷையில்.
ம்.
அதுக்காக தாங்க உள்ள வந்துக்கிறேன், அவனை அடிக்காதீங்க. சாலிட்டரி கம் சிங்கிள் செல்ல பிரிட்டிஷ் சிஸ்டம் செக்ரிகேட் பண்ணி அவனை தனியாக பூட்டி வச்சுக்கலாம். என்னது செல்லர் ஐயா கூட்டாதீங்க அடிச்சு விட்டுருங்கன்றான். எப்படி?
ம்.
அதுக்கப்புறம் சொன்னேன் நான், நீ வா இந்த சீட்டில் உக்காந்திக்கோ, நான் கைதியா, நீ சூப்பரன்ட்டு, நீ என்ன பண்ணுவ? இந்த சைக்காட்ரி ட்ரீட்மெண்ட். நாங்கள் துரையான் காலில் விழுந்துட்டு ஐயா ஐயான்னு பாருங்க, 2800 பேர் நான் மேனேஜ் பண்ணேங்க. உங்களுக்கு எதுனா நான் தாங்க பதில் சொல்லணும் இல்லையா? வெளியோ நல்ல நண்பன் அப்புறம் சொல்கிறான், ஐயா நண்பருங்க உசுப்பேத்தி விட்டு போயிட்டாங்க ஐயான்னு. வெளியோ நல்ல நண்பனை தேர்ந்தெடுக்கல, உள்ளவோ நல்ல நண்பனை தேர்ந்தெடுக்க வச்சுக்கிட்டா பரலோகம் தான் அனுப்பணும்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை உங்களை தீர்த்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் போட்டு ஒரு வாரம் வச்சுருந்தாருமா அவன் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஐயா வேணும்னு தள்ளி விட்டான்.
கண்டிப்பா சார். சார், இப்போ நீங்க மதுரையை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க சென்னையில இருந்திருக்கீங்க. அங்க வந்து நொட்டோரியஸ் குற்றவாளிகள் இருந்திருப்பாங்க. அவங்களோட அனுபவத்தை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஆட்டோ சங்கர்ன்றது வந்து அவனை ஆர்டினரி பிரிசனர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது ஒரு மனுஷன் தவறு செய்வதற்கு பேக்ரவுண்ட் இருக்கணும்.
ம்.
அவன் வெளியே இருக்கும்போது நிறைய பேக்ரவுண்டு வச்சு நிறைய செஞ்சுருக்காங்க. அதில் வந்து உள்ளே வந்த பிறகு நாங்கள் கேட்டோம், எப்படிப்பா அதெல்லாம் பண்ணன்ட்டு. எங்கள்கிட்ட ஒன்றுமே சொல்லிவிடுவாங்க. சிவப்பு ரோஜாக்கள் அந்த படம் நான் சினிமாலாம் பார்த்தேன் சார், அது மாதிரி செஞ்சேன். ஆனால் செஞ்சது நான் வந்து ஆக்சுவலாக அது ஒரு 3 தான், மீதியெல்லாம் ஜோடிச்சது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 3 பேர், தம்பி மோகன், இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு வழி பண்ணிவிட்டு they try to escape ஆகிறது தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், பார்த்தேன்.
அந்த இதில் வந்து ரீகேப்சர் ஆகி கொண்டு வராங்க. நான் வந்து ஜெயிலர்ன்ற முறையில் அதில் பாதிக்கப்பட்டேன்.
ம்.
சஸ்பெண்டில் இருந்தேன். இஸ்மாயில் ஃபங்க்ஷன் வச்சாங்க, புக்லெட்டே இருக்குதான்னு கொடுக்குறேன். அதில் என்ன சொல்லிட்டாரு Ismail, I am not consider severe punishment upon jailer Munivelu, he may be transfer to lighter jail Salem transfer பண்ணுறாங்க.
ம்.
எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க சேலம் மத்திய சிறை.
ம்.
நாங்கள் போய் ஜாயின் பண்ண பின்னாடியே அவன் வரான், ஹேங்கிங் வாங்கி தூக்கு தண்டனை வாங்கி.
ஆட்டோ சங்கர். ம்.
ஏன்னா அங்கேயும் கெடுத்து இங்கேயும் கெடுத்துடா, இங்கேயும் வந்துருக்கடான்னா, ஐயா தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, என்னை சித்திரவதை பண்ணாதீங்க, நான் தூக்கு தண்டனை கைது, நான் எப்படியும் சாவ தான் போகிறேன், நான் செஞ்ச தவறுக்கு நான் இறைவன் என் கூலி கொடுத்தேன். அவன் அது ரைட்டு எடுத்து கிறிஸ்டியன் மதத்தில் சேர்ந்துட்டு பிரசங்கெல்லாம் போய் உட்காருவாங்க சண்டேயில்.
பைபிள் படிக்கிறது.
கேட்ட சொன்னான். நான் சொன்னேன், இது மாதிரி இவ்வளோ குடும்பத்தெல்லாம் நாசம் பண்ணிட்டு வந்துட்டியாடா, என்ன எஸ்கேப் ஆகி என்ன பண்ண அப்படின்னு. இல்லையா நான் சொல்கிறேன் கேளுங்க, செல்லில் போட்டுங்க.
ம்.
உடனே நான் ரெண்டாவது நாள் சாப்பிட மாட்டேன், ஒன்றாவது சூப்பரண்டு கூப்பிட்டாரு. அவன் எதோ சொல்கிறான்றாங்க, அவங்ககிட்ட சொல்லி கேளியா அப்படின்னாரு. வேற ஒன்றும் அடிக்கல ஒன்றும் இல்லை, நான் இட்டுவாங்க இட்டுவாங்க. இதே மாதிரி தான் ஆட்டோ சங்கர்.
ம்.
அப்பா நான் அடிஷ்னல் சூப்பரண்டு, அப்போ ப்ரொமோஷன் கிடைக்கல இப்போ இந்த இதில்.
ம்.
என்னங்க ஐயா பேர், உட்கார்ற சேரில் உட்காருங்க. இல்லைங்க ஐயா, கீழே உட்காந்துட்டான்.
ம்.
அதன் பிறகு சரி சொல்கிறேன் என்ன சொல்லணுன்னு. இன்னைக்கு நீங்கள் உத்தியோகத்தில் இருந்து என்னாலன்றான்.
ம்.
எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது, உன்னால் நான் பாதிக்கப்பட்டு வந்துக்கிறோம், என்னடா சொல்கிறேன்னு. கொஞ்சம் நிதானமாக கேளுங்க சார், நான் எஸ்கேப் போயிட்டேன். போயிட்டு ஒரிசாவில் எங்கள் அப்பா இருந்தார், அங்கே போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. கூடவே தேவி என்ற பொம்பளை வெளியே இருக்கும்போது பழக்கம். சரி சொல்கிறாங்க. எங்களை ஏதோ ஒரே வாரத்தில் பிடிச்சிட்டு வந்தாங்க. ஃப்ளைட்டில் வந்தாங்க, போட்டாங்க. 20/8/1990 எஸ்கேப் பண்ணு ஒரு வாரத்தில் கொண்டு வந்துட்டாங்க. இஸ்மா இதில் கமிஷனர் ஆஃபீஸில் இட்டு போயிட்டு முகமூடி போட்டு என்னை அடித்து உதச்சி என்னை வந்து டார்ச்சர் பண்ணாங்க.
ம்.
சூப்பரண்டு கவலை கொடுத்து ஜெயிலர் கவலை சிறை அதிகாரிங்க காசு வாங்கி விட்டுதா சொன்னாங்களே, என்ன உன்னுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? ஜெயிலர் மணிவேலு பீடி சிகரெட்டு இருந்தால் கூட அடிப்பார் அடிப்பார் உதைப்பார் வழிய திட்டுவார் வழிய தொந்தரவு கொடுக்க மாட்டார். ஆனால் நாங்கள் வந்து பிளான் பண்ணி எஸ்கேப் ஆகி நாங்கள் தான் போனோம்.
எங்க தப்பு தான்.
இதுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடைப்பார். அவர் நல்லா என்ன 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 சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் சூப்பரண்டு சார் மிஸ்டர் செல்லதோரன் இருந்தார், அவரும் சஸ்பெண்ட் இருந்தார். அப்புறம் என்னடா ரெண்டாவது மூணாவது நாள் ஐஸில் வச்சாங்க.
ம்.
லேக்ஸ் கணக்கில் போட்டிருக்காங்க பேப்பரில், 10,000 20,000 கொடுத்தோன்னா சொல்கிறாங்க, கேஸ் ஒன்றும் இல்லாத பண்ணுறாங்க. மேல் அதிகாரிலேருந்து கமிஷனர் ஆஃபீஸில் எல்லாம் போலீஸில் என்ன பிரெயின் வாஷ் பண்ணாங்க. அதெல்லாம் சேர்த்து நான் என்ன பண்ணேன், கிடையவே கிடையாது. கண்காணிப்பாளர் கிறிஸ்டின், பைபிளில் அவர் கிறிஸ்டின், அவர் கர்த்தருடைய இதில் ரொம்ப ஈடுபாடு உடையவர்.
ம்.
அவரே என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டார், பைபிள் படிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வச்சுன்னு விட்டார், லிபரலாக விட்டார் வழிய அவருக்கும் நாங்கள் எதுவும் கொடுக்கல, ஜெயிலருக்கும் நாங்கள் கொடுக்கல அப்படின்ட்டு. நான் இந்த அடி உதைக்கு பயந்து ஆமான்னு சொல்லியிருந்தா உன் நிலைமை என்ன இருக்கணும்?
ஓ!
நான் சிந்திச்சேன். ஏன்னா எதிர்பார்க்குறாங்க, எவ்வளோ இருக்கு எஸ்கேப் ஆகுது உடந்தைன்னு போட்டு உள்ள தள்ளுவாங்க.
நிச்சயமா. முனிவேல் சார் பார்க்க வந்திருக்கோம், டிஐஜி ரிட்டையர்டு சிறைத்துறையில. சோ அவங்களோட டிஐஜியே இவங்க தான். எவ்வளவோ கிரிமினல்ஸை பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் டீல் பண்ணது சாதாரணமான கிரிமினல்ஸ் கிடையாது. எப்படி வீட்டுக்கு வருவார், அவருடைய மனநிலைமையை கொஞ்சம் சொல்லுங்க.
நான் எல்லா கேஸையும் பார்த்துக்கிறேன். கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்கு கல்யாணம் ஆசையில 250 ரூபாய். அதுல இருந்து நான் அவரையே கடன் வாங்கி விட்டதில்லை, நானும் கடன் வாங்கினதில்லை. நாங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். வந்து கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் ஒன்னும் அவர்கிட்ட எனக்கு இதை வாங்கிட்டு வந்து கொடுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்க நான் எதுவுமே கேட்க மாட்டேன். அவரு சம்பளத்துலதான் எது வேணாலும் மிச்சம் பண்ணி நான் வாங்குவேன். நான் கட்டி அவருக்கு இந்த காசு எடுத்துட்டு வாங்க, அந்த காசு எடுத்துட்டு வாங்க, நான் கேட்டு வாங்கினதே கிடையாது. அப்ப அந்த என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கிறான். ஏஜ் அட்டன் பண்ணி 18ஆம் தேதி ஏஜ் அட்டன் பண்ணா 21ஆம் தேதி 20 தேதி கிளம்ப எஸ்கேப் ஆயிட்டான். எல்லாம் 7 லட்சம் வாங்கிட்டு கேட்டை திறந்து விட்டாங்கன்னாங்க. வெயில் நான் லீவ் போடுங்கன்னா என் உத்தியோகத்தை நான் பார்த்துக்கிறேன், யார் சொல்றதை நான் கேட்க மாட்டேன். தூக்கு போட சொல்ல இவர் கூப்பிட்டு நான் சத்தியம் வாங்கி கொடுத்துட்டு போனேன். ஜெயிலில், சேலம் ஜெயிலில் இவர் டியூட்டில் சொல்லதான் அங்கதான் வந்தாங்க.
சேலம் சென்ட்ரல் ஜெயிலில் கண்காணிப்பாளராக இருக்கும்போது இவர் வந்து நிறைய குற்றங்கள் செஞ்சுட்டு மர்டர் பண்ணிட்டு வந்தவர். ஆயுள் தண்டனை பார்த்து முருகானந்தன் பேர். அவரை தனியாக கூட்டி வச்சு அவரை சால்ட் கம்மி தனியாக வச்சு தனியாக பாதுகாத்துருந்தாங்க. வேண்டிய உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுத்து டிராயிங் பண்ண சொல்லி அவனுடைய எஸ்எஸ்எல் தான் படிச்சிருக்கான். அவனுடைய வாசகம் பாருங்க, remember that the prison is the war. அந்த இதில் அவன் சொல்றது where the justice and love meet. அன்பும் நீதியும் எங்கே சந்திக்கிறது?
Where these two things meet.
அதுதான் சிறைச்சாலை.